செப்டம்பர் மாதம் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவன் திருதிய ஆசிர்வாதத்தின் நாள் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு இறுதியத்திற்கு அர்ப்பணிக்கின்ற இந்த நண்பகல் வேளையிலே முழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமே நிலையானு புகழுக்குரிய thank <laughs> உய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழ ஆட்சியும் உண்டாக கெடுவு பம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தாங்கினார் அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரேடைய தாயே கண்ணியாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலை எல்லோரும் வேண்டுகொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை எனக்காக அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க உடனே பெண்களுக்குள் பேது பெற்ற படீரை

உம்முடைய வான வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமதருளை பொழிய உம்மை ஆமேன் தாழ்பணிந்து திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சிபம் வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசல்லா இதயத்தின் வழியாக உமது திருகிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றோம் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மறியாம் என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆவேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கியிருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் தனிபோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதி நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் துய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் இயேசுவன் திருவிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சிபிப்போமாக இயேசுவன் திரு இருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரளம் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தரலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் விண்ணகத்தில் சேர்த்திரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் பஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திரலும் ஆமேன் நாம் அனைவரும் எழுத ஈசுவின் திருகருதயத்தில் நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து இத்திருப்பலியில் முழுமையாய் பங்கேற்போம்